ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இன்று திருக்கார்த்திகையில் மிக மிக அவசரமான செய்தி. நான் சொல்வதை கேட்டதும் எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள்வாக்கு. முருகாசரணம் முருகாசரணம், முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக கேள். ஏனென்றால் இது உனக்கான அவசரமான செய்தி அல்லவா? என் செல்லமே, நீ ஒரு மாத காலமாக ஒரு காரியத்தை நிறைவேற்ற போராடி கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆம் செல்லமே, நீ ஆலயத்தில் தரிசிக்க வந்தபொழுது அதை பற்றி பிரார்த்திக்கவும் மறந்து போனாய். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிவிட்டு சென்று விட்டாய். நீ நிறைவேற்ற நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். ஆம், இந்த நல்லதொரு காலை பொழுதில் திருக்கார்த்திகை அன்று நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் சொல்வது உனக்கு நன்றாக பலிக்கும் என் செல்லமே. நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? யாம் இருக்க பயமேன் என் செல்லமே. யாரிடமும் கஷ்டம் என்று கையேந்தாதே. கடன் வாங்கி கஷ்டத்தை இரட்டிப்பாக்காதே. கவனமாக இரு. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் உன் துன்பங்கள் யாவும் நிச்சயமாக போக்கி விடுவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நெடுநாளாக உன்னை வாட்டிக் கொண்டிருக்கும் அந்த வேதனைக்கும் என்னிடமிருந்து ஒரு தீர்வு கிடைக்குமா என்று நீ ஏங்கி ஏங்கி காத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதொரு தீர்வு தருவது இந்த முருகப்பெருமான் நான் தானே. அதற்குரிய காலம் வரும் வரை நீ கலங்க வேண்டாம். உன்னை தொல்லை செய்யும் விஷயத்தை பற்றி வருத்தப்படுவதற்கு பதிலாக அது உனக்கு எந்த அனுபவம், எந்த பாடம் தந்தது என்பதை புரிந்து கொள். அதை உணர்ந்தவுடன் அதே சூழ்நிலைக்குள் மீண்டும் விழுந்து விடாதே. மாயைகள் எப்போதும் மனதை திசை திருப்ப முயற்சி செய்யும். ஆனால் உன் மனதை உன் கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். புரிகிறதா என் செல்லமே? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு உண்டு. அந்த தீர்வை உன் உள்ளத்தின் வழியாகவே உனக்குள் நான் சொல்வேன் என்பது முற்றிலும் உண்மை. என்னுடைய வழிகாட்டுதலை உணர்ந்து நட. நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. யாம் இருக்க பயம் ஏன்? உனக்காகவே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன்.
உனக்காக அந்த நபரிடமிருந்து நான் உனக்காக பேசிக்கொண்டிருக்கிறேன். அந்த நபரிடமிருந்து உனக்கு நேர்மறையான பதில் தொலைபேசி வழியாக வந்திருக்கும். உன்னுடைய இடம் உனக்குத்தான். அதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. எந்த ஒரு தருணத்திலும் உன் புன்னகை தவறாத முகத்தை மாற்றிக்கொள்ளாதே. உன்னுடைய முகத்தில் எப்போதும் புன்னகை வைத்துக்கொள். அதுதான் நேர்மறை சக்திகளை உன்னிடம் இழுத்து வருகிறது. புரிகிறதா என் செல்லமே? நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்கு வந்த கனவு அச்சமூட்டும். நேற்று நடந்த கனவு உனக்கு அச்சமூட்டும். ஆனால் அது நடக்கப் போவதில்லை. நீ கவனமாக இருந்திட உணர்த்திடவே அது உனக்கு கனவாய் வந்துள்ளது. எதை தவிர்த்தால் நிம்மதியாக இருக்க முடியுமோ அதை தவிர்த்து விடு. இந்த திருக்கார்த்திகை தீபத் திருநாள் அன்று உன் மனதில் சில ஆசைகளை உருவாக்கி அதில் உன்னை சிக்க வைக்க முயற்சி செய்யும். ஆனால் அதில் நான் உன்னை சிக்க விடமாட்டேன் என் செல்லமே. ஆசை இன்பம் தரும் என்றாலும் அதன் தொடர்ச்சி துன்பம் தரும் என்பதால் கவனமாக களைய வேண்டும். இந்த வாரத்தில் உனக்கு வேலைப்பளு சற்று குறையும். சில நல்ல விஷயங்களை செயல்படுத்த நேரம் உனக்கு இப்பொழுது அமைந்திருக்கிறது. ஆகவே கஷ்டம் வந்தபோதிலும் நிரந்தரம் நிம்மதிக்காக போராடி கொண்டு இருக்கிறாய். அதை நிச்சயமாக நீ பெறுவாய் என் செல்லமே. இதோ இந்த நல்ல திருநாளில் சந்தோஷமான செய்தி விரைவில் கேட்பாய் என் செல்லமே. உன் கடன்கள் அனைத்தும் முடியும் நேரம் வந்துவிட்டது. நான் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாகத்தான் கொடுப்பேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். உன் மனதில் அச்சமும் குழப்பமும் வந்தால் சில நிமிடங்கள் தனக்காக எடுத்துக்கொண்டு ஒரு தீபத்தை ஏற்றி அதில் என் முகத்தை கற்பனை செய்து பார்த்து உன் மனதில் இருக்கும் வேதனையை வெளிப்படுத்து. நீ கண்ணீர் வடித்து உன் உணர்வுகளை சொல்ல வேண்டும் என்றாலும் சொல்லு. அதை வெளியில் விடு. அது முடிந்தபின் எழுந்து பார். உன் மனதில் எவ்வளவு தைரியம் வளர்ந்துள்ளது, பிறந்துள்ளது என்பதை அந்த தருணத்தில் உணர்வாய். அனைத்து குழப்பங்களும் தீர்ந்துவிடும் என் செல்லமே. உன் மனம் உற்சாகத்தோடு எழுந்திருக்கும். அப்பொழுது உன் உள்ளத்தில் அந்த குழப்பம் தீர்ந்ததற்கு நன்றி சொல்லு. பிறகு நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நல்லதாகவே அமையும். முருகாசரணம் முருகாசரணம் முருகனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்லும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்படி நல்லது செய்யாமல் இருப்பேன்? எப்பொழுதும் உன் மனம் அச்சத்திலும் குழப்பத்திலும் இருக்கிறதோ அந்த சமயத்தில் என்னுடைய ஆலயம் சென்று ஒரே ஒரு தீபம் ஏற்று, அல்லது என்னுடைய ஆலயத்திற்கு வர முடியவில்லை என்றால் உன் இல்லத்திலே என் படத்தின் முன்னால் ஒரே ஒரு தீபம் ஏற்று உன் அப்பா முருகனை அழை, முருகா முருகா என்று. அந்த சமயத்தில் நான் வருவேன், உனக்கு காட்சி தருவேன். உன் குறைகளை தீர்த்து உன் குழப்பங்களில் நல்லதொரு தெளிவு பிறக்கும். நிச்சயமாக நம்பிக்கையுடன் நான் சொல்வதை கவனமாகச் செய் என் செல்லமே. நிச்சயமாக இந்த வருடம் முடிவதற்குள் திருச்செந்தூர் வந்து என்னை தரிசித்து விட வேண்டும் என்ற உன் தீராத ஆசை நிச்சயமாக நிறைவேறும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நீ என்னிடம் பிரார்த்தனை செய்தபடியே நான் உனக்கு விரைவில் நல்லதொரு தரிசனம் தருவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானதை நிச்சயமாக நல்லதொரு விதத்தில் இந்த முருகப்பெருமான் உன் இல்லத்தில் வந்து காட்சியளிப்பேன். நீ யார் என்று உன்னை விட வேறு யாருக்கும் சரியாக தெரியாது. போகிற போக்கில் யாரோ எவரோ ஏதோ ஒரு வாய்க்கு வந்ததை சொல்வதற்கெல்லாம் நீ பொறுப்பாக முடியாது. நீ அதுவாக ஆகவும் முடியாது. ஆம் செல்லமே, நீ மிகவும் அழகான ஒரு இதயம் கொண்டவன், அமைதியான இதயம் கொண்டவன். என் அடையாளம் நீ மட்டும்தான். உன் வெற்றி பேசட்டும், உன் மௌனம் சத்தமாக சொல்லட்டும் நீ யார் என்று. புரிகிறதா? கவலைப்படாதே. இதோ உனக்கு இப்பொழுது வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. உனக்கு துணையாக இருப்பவர் எவ்வளவு பெரிய கடவுள் என்று சோதனையிடம் சொல். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். சில நேரங்களில் உறவுகளுக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்து வாழ்ந்த நீ இப்பொழுது ஒரு கட்டத்திற்கு அவர்கள் சலித்து உன்னை புறக்கணித்து தூக்கி எறிந்தால் கவலைப்படாதே. அது உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் உதயமாகிவிட்டது என்பதற்கான அறிகுறி. பொய் முகமூடி அணிந்து இருந்த உறவுகளே உன்னை விட்டு நீங்கிவிட்டார்கள். அவர்கள் நீண்ட காலம் உன் சுத்தமான மனதின் அருகில் நிற்க முடியாது. ஏனென்றால் நீ உண்மையை தேடி என்னிடத்தில் வந்துள்ளாய். உண்மையிலேயே வாழ முயற்சி செய்கிறாய். அந்த உண்மையின் பாதையில் நான் உன்னுடன் பயணிக்கிறேன், உன்னுடன் இருக்கிறேன் என் செல்லமே. இது முருகப்பெருமான் உனக்காக நின்று உன்னை பாதுகாக்கிறேன். நிச்சயமாக கவலைப்படாதே. உனக்கான நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.